பிறர் பிணி தீர்க்கும் மருத்துவராய் வையகத்தில் வாழ அருளிய என் இயற்கை அன்னையை வணங்குகிறேன். முக்கனிகளில் ஒன்றான பலாப்பழத்திற்கும் மற்றும் முந்திரிக்கும் பெயர் போன பண்ருட்டி இன்று அதிகாபுரி அன்று. அதிகாபுரி மண்டல சந்திப்பை ஒரு மண்டல மாநாடாக நடத்தி கொண்டிருக்கும் நமது மண்டல தலைவர் லயன் டாக்டர் கே பூபதி அவர்களுக்கும், மாவட்ட ஆளுநர்களுக்கும், மாவட்ட அமைச்சர்கள், நிர்வாகிகள், அனைத்து சங்கங்களின் தலைவர், பொருளாளர், பொறுப்பாளர்கள், அவர்களின் குடும்ப உறுப்பினர்கள், உங்கள் அத்தனை பேருக்கும் அன்பு கலந்த காலை வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல காலடி எடுத்து வச்சிருக்கோம். ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம பிஐடி சார் பேசும்போது மகிழ்ச்சி அது எங்க இருக்கு, மன அமைதி எங்க இருக்கு, நிலையில்லா வாழ்வு, என்னோட பேச்சுல ஒரு துவக்க உரையை அவர் கொடுத்துட்டு அமர்ந்திருக்காரு. அதனால என்னோட பேச்சு ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு. ஹாப்பினஸ் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி, இதுதான் நான் உங்களுக்கு இன்னைக்கு சொல்லணும்னு நினச்சி நான் யோசிச்சுட்டு வந்த தலைப்பு. ஹாப்பினஸ் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி. இப்போ இந்த ஹாலில் இருக்க எல்லாருமே உங்களை ஒரு மைய புள்ளியாக வச்சுக்கோங்க. உங்ககிட்ட இருந்து ஹாப்பினஸ் ஸ்ப்ரெட் ஆச்சுன்னா அது எல்லா டைரக்ஷனும் போகும். ஸோ நீங்கள் தான் சென்டர். உங்ககிட்ட இருந்து ஹாப்பினஸை நம்ம ஸ்ப்ரெட் பண்ண போகிறோம். எல்லாரும் ரெடியாக இருக்கீங்களா? உங்களுக்கு ஒரு மூணு கொஷின். நீங்கள் எல்லாருமே ஹாப்பியாக இருக்கீங்களா இந்த நிமிஷம்? Yes, okay, good. அந்த ஹாப்பினஸ்க்கான கீ உங்ககிட்டயே இருக்கா, இல்லை வேற யாராவது உங்க வீட்டில் யார்ட்டையாவது கொடுத்து வச்சிருக்கீங்களா?
எல்லார்கிட்டையும் கொடுத்து வச்சிருக்கேன்.
உங்ககிட்ட இருக்கா? இருக்கு, உங்ககிட்டயும் இருக்கு. அது வீட்டுக்கு ஒரு நாலு சாவி வச்சிருக்கிற மாதிரி எல்லாத்துட்டையும் பிரிச்சு கொடுத்துருக்கீங்க, யார் வேணாலும் வந்து திறந்துக்கலாம்னு சொல்லிட்டு. ஓகே, அடுத்தது இந்த நிமிஷம் வரைக்கும் உங்க வாழ்க்கையில கிடைச்ச எல்லா விஷயத்துக்கும் நீங்க ஒரு நன்றி உணர்வோட இருக்கீங்களா?
ஷூர்.
எங்க இருந்து பதில் வருது? அவர் ஒருத்தர் தான் பதில் சொல்றாரு. ஓகே, நீங்க எல்லாருமே வந்து மனசால நினைச்சாலே அது பதில் தான், என்னை வந்து ரீச் பண்ணிடும். ஸோ ஒரு மூணு கேள்வி உங்களுக்குள்ள கேளுங்க. இந்த கேள்வியை நான் திருப்பி என்னோட டாக் முடிஞ்சோன்னே கேட்பேன், எல்லாரும் ஆன்சர் சொல்லணும், அந்த ஒரு பர்சனை தவிர. சரியா? ரெடியா எல்லாருமே? ஸோ எல்லாரும் mentally and physically present here, கரெக்டா?
ஓகே, ஏன்னா ஃபிசிக்கலி ப்ரெசன்ட் மென்டலி ஆப்சென்ட்ன்ற மாதிரி. ஏன்னா நான் நியூராலஜிஸ்ட் இல்லை, ஸோ எல்லாரோட அட்ராக்ஷனையும் ஃபஸ்ட்டு உங்கள் பிரெயினெல்லாம் என்கிட்ட கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் பேசவே ஆரம்பிக்கிறது. ஸோ த்ரீ சிக்ஸ்டி டிகிரி இதில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு த்ரீ கொஷின்ஸ் கேட்டிருக்கேன். இந்த ஹாப்பினஸ்ஸை உங்களுக்குள்ளே நீங்கள் கொண்டு வர்றதுக்கு அவங்களுக்கு வந்து நான் ஒரு கீஸ், ஆறு கீஸ் கொடுக்குறேன். அந்த ஆறு கீயையும் நீங்கள் வச்சுக்கணுமா மற்றவங்கள்ட்டெல்லாம் கொடுத்து வைக்கணுமான்றதை நீங்கள் டிசைட் பண்ணணும். ஃபஸ்ட்டு கீ என்னன்னா கல்டிவேட் குட் ஹேபிட்ஸ். அதாவது ஹேபிட்ஸ் அப்படின்றது வந்து நம்ம வாழ்க்கையினே நான் சொல்லுவேன். நம்ம ரிப்பீட்டடாக ஒரு விஷயம் செய்வோம், ஒரு சில எண்ணங்கள் நமக்கு வரும், அதில் ஸ்ட்ராங்கான எண்ணம் வந்து ஆக்ஷனாக கன்வெர்ட் ஆகும். ஒவ்வொரு ஆக்ஷனையும் நம்ம திருப்பி திருப்பி பண்ணும்போது அதுதான் ஹேபிட்டாக மாறுது. இப்போ காலையில் சில பேர் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிங்கன்னா அலாம் வச்சுட்டு படுத்தாலும் அலாம் அடிக்கிறதுக்கு முன்னாடியே எந்திரிச்சிடுறீங்களா இல்லையா? So it becomes your habit. So cultivate good habits first கீயே அதுதான். அது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா பிரெயின் ஹெல்த் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா நீங்கள் தூங்குறதுலேருந்து தான் ஆரம்பிக்குது. எல்லாம் டே ஸ்டார்ட் ஆகிறது மார்னிங்ல இருந்து தான், ஆனால் பிரெயின் ஹெல்த் ஸ்டார்ட் ஆகிறது தூங்குறதுல இருந்தே ஆரம்பிக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது ஸ்லீப் ஹைஜீன் மெயின்டைன் பண்ணணும். ஒரு பர்டிகுலர் டைமில் தூங்கணும், ஒரு பர்டிகுலர் டைமில் எந்திரிக்கணும். ஸோ இதுதான் ஸ்லீப் ஹைஜீன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எர்லி மார்னிங் எந்திரிக்கிறது அதெல்லாம் வந்து இப்போ இங்கே இருக்கிற எல்லாருமே forty plus fifty plus sixty ப்ளஸில் தான் இருக்கீங்க. ஸோ நீங்கள்லாம் கொஞ்சம் ரிதமில் இருப்பீங்க, நேச்சர்ஸ் ரிதமில். இப்போ இருக்க யங்கர் ஜென்ரேஷன் கொடுக்குற அட்வைஸ்லாம் வேண்டாம். ஸோ நீங்கள் வந்து early to bed, early to get up and start your day. So sleep hygiene தான் ஃபஸ்ட்டு. அடுத்தது நீங்கள் என்ன பண்ணணும்னா எப்படி நம்ம டேவை ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். காலையில் எந்திரிச்சோன்னா அவசர அவசரமாக ஃபோன் எடுத்து அந்த ஃபோனில் என்னென்ன மெசேஜ் வந்திருக்கு, என்ன டைம், இதெல்லாம் செக் பண்ணுற வேலையை கண்டிப்பாக செய்யாதீங்க. ஸ்டார்ட் your day with ஒரு பாசிட்டிவ் வைப். எவ்வளோ பேர் நைட்டு தூங்குறாங்க, காலையில் எந்திரிக்க முடியறதில்ல, பட் நான் எந்திரிக்கிறேன். ஸோ ஒரு பூ மலர்ற மாதிரி நான் ஒவ்வொரு மூச்சு காத்துலையும் எனக்கு உயிர் கொடுக்கப்படுது. ஸோ அந்த மூச்சு காத்துக்கு ஃபஸ்ட்டு நன்றி சொல்லி அழகாக அந்த டேவை பொறுமையாக ஸ்டார்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு த்ரீ மினிட்ஸில் நீங்கள் இந்த டேவை எப்படி நீங்கள் பார்க்குறீங்களோ அது என்டையர் டேக்கும் உங்களுக்கு அந்த வைப் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஸ்டார்ட் பண்ணுறத ஒரு பொறுமையாக ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு நன்றி உணர்வோட ஸ்டார்ட் பண்ணணும். அடுத்தது காலையில் எந்திரிச்சோன்னே முக்கியமான வேலை நீங்கள் உங்களை பார்த்துக்கிறது. ஏன்னா த்ரூ the night வந்து நம்ம வந்து படுத்திருந்திருப்போம் ஒரு சிக்ஸ் ஹவர்ஸோ செவன் ஹவர்ஸோ எயிட் ஹவர்ஸோ. அதுலேருந்து எந்திரிக்கிறோன்னா நம்ம மசில்லாம் பார்த்தீங்கன்னா ரெம் ஸ்லீப்பில் ஒரு தளர்வு நிலைக்கு போயிருக்கும். எந்திரிச்ச உடனே ரொம்ப வேகமாக எல்லாம் செய்யாமல் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்ட்ரெச்சிங், ஒரு லூசனிங் எக்ஸசைஸ் பண்ணிட்டு எல்லாருக்கும் நான் இன்னைக்கு இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் நீங்கள் டெய்லி செய்ய வேண்டிய எக்ஸசைஸாக நான் ஒன்று சொல்லுவேன் அப்படின்னா அது சூரிய நமஸ்காரம் தான். சூரிய நமஸ்காரம்ல வந்து உங்களுக்கு எல்லா எண்டோக்ரைன் கிளாண்டும் ஆக்டிவேட் ஆகும்.
ஸோ நீங்கள் ஒரு விஷயத்த ரொம்ப கஷ்டப்பட்டு செய்ய தேவையில்லை, அப்படியே டிஃபால்ட் மோடில் நீங்கள் பாட்டுக்கு அழகாக செஞ்சுட்டே இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் எந்த ஒரு ஸ்கில்லையும் நம்ம எவ்வளோ சீக்கிரம் நமக்குள்ளே கொண்டு வரோன்றதான் முக்கியம். ஸோ நம்மளோட இன்னேட் நேச்சரை, பொட்டன்ஷியலை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு இந்த சூரிய நமஸ்காரம் நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு லூசனிங் எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நிறைய ஜென்ஸ் வந்து வாக்கிங் போகிறீங்க. ஆனால் லேடிஸ் யாருமே வாக்கிங் போகிறதுல எந்திரிச்சோன்னே வந்து என்ன வேலை, கிச்சனில் என்ன வேலை, என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு லேடிஸ்லாம் கிச்சனில் தான் போய் நிற்பாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எல்லா லேடிஸ்க்கும் எனிவே கம்மியாக இருந்தாலும் நான் கொடுக்குற அட்வைஸ், ஃபஸ்ட்டு உங்களுக்கான ஒரு தேர்ட்டி மினிட்ஸை காலையில் எடுங்க. யாராக இருந்தாலும் சரி, ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வந்து நமக்கான ஒரு எக்ஸசைஸ் டைமாக எடுத்தாதான் நமக்கு அந்த ஹேபிட்டை கொண்டு வரணும். அந்த கொண்டு வந்தால் தான் நம்ம என்டையர் டேவும் நல்லா பிரிஸ்காக எனர்ஜெட்டிக்காக இருக்க முடியும். இந்த ஹெல்த் இல்லைன்னா எதுவுமே இல்லை. இப்போ நீங்கள் வந்து அந்த லயன்ஸ் கிளப் இப்போ நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல தொடங்கி இரநூத்தி மூணு நாடுகளுக்கு தன்னோட சேவை கரத்தை அப்படியே விரிச்சு கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு சங்கங்கள் வச்சுக்கிட்டு ஒன் பாயிண்ட் ஃபோர் மில்லியன் உறுப்பினர்களோட இது அது நம்ம வந்து இங்கே உட்காந்துருக்க எல்லாருமே ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் தான். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு தான் பதம். ஸோ இந்த இரநூத்தி மூணு இப்போ இன்னைக்கு நீங்கள் செய்கிற விஷயம், நீங்கள் வந்து இந்த நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு சங்கங்களை வந்து நீங்கள் வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறீங்க. ஸோ இது எவ்வளோ அழகான விஷயம். ஸோ நீங்கள் வந்து ஹெல்த்தியாக இருந்தால் தான் மற்றவங்களுக்கு. இப்போ நான் வந்தப்போ நீங்கள் எல்லாமே அந்த சேவை இதெல்லாம் சொன்னீங்க. அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா மருத்துவ சேவைகள் தான், கண் தானம், ரத்த தானம், இந்த மாதிரி சேவைகள் நிறைய கொடுக்குறீங்க. அப்போ சேவைகள் நம்ம கொடுக்கறதுக்கு நம்ம வந்து நம்மளை தயார்படுத்துறது ரொம்ப முக்கியம். என்னோட நான் வசிக்கிற வீடு இந்த வீ இந்த உடம்பு தான். ஸோ நீங்கள் எல்லாருமே ஹெல்த்தி அண்ட் ஹாப்பியாக இருந்தால் தான் உங்கள் மூலியமாக நிறைய விஷயங்கள் உலகுக்கு போகும். ஒத்துக்கிறீங்களா? ம் ஸோ அதனால் உங்கள் ஹெல்த்துக்கு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுங்க. இந்த ஹாஃப் அன் ஹவரை காலையில் எந்திரிச்சோன்னா உங்களுக்கு கொடுங்க. ஸோ இதுதான் கல்டிவேட் குட் ஹேபிட்ஸில் உங்களுக்கு மூணே மூணு விஷயம் தான் சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு ஸ்லீப் ஹைஜீன் மெயின்டைன் பண்ணுங்கள். காலையில் எந்திரிச்சோன்னா ரொம்ப பரபரப்பாக டேவை ஸ்டார்ட் பண்ணாதீங்க. ஒரு thank பண்ணுங்கள், நம்ம உடம்புக்கு thank பண்ணுங்கள், நம்ம மூச்சுக்கு thank பண்ணுங்கள். நம்மக்கிட்ட வந்து ஈஸியாக கிடைக்கிற விஷயத்த நம்ம உணர்றதே இல்லை. இந்த மூச்சு மட்டும் ஒரு நிமிஷம் நான் இப்போ வந்து உங்களை ஹோல்ட் பண்ண சொல்கிறேன். ஒன் மினிட் உங்களால் ஹோல்டு பண்ணி உட்கார முடியுமா இந்த ஹாலில்? முடியாது. ஆனால் அந்த மூச்சுக்கான இம்பார்ட்டன்ஸ் ஒரு சிலர் நீங்கள் வந்து மூச்சு பயிற்சி செஞ்சீங்கன்னா ஒரு நிமிஷம் ஹோல்ட் பண்ணிடலாம் சார், ஆனால் அஞ்சு நிமிஷம் முடியாது. ஸோ ஒரு நிமிஷம் கூட இல்லாமல் நம்மளால இருக்க முடியாத ஒரு விஷயத்துக்கு நம்ம நன்றி சொல்கிறதே இல்லை.
நம்ம என்னவோ நிறைய பொருள் சேர்க்குறோம், எ- ஓடிட்டே இருக்கோம். அஹ் சங்கர் சார் பேசும்போது சொன்னார், பரபரப்பான வாழ்க்கையில கலகலப்பை இழந்துட்டோம். எதுக்கு பரபரப்பு? அதுதான் ஃபஸ்ட்டு நம்ம கேட்க வேண்டிய கேள்வி. ஸோ அதனால நன்றி உணர்வோட அந்த டேவை ஸ்டார்ட் பண்ணுங்க. அடுத்தது ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வந்து எக்ஸசைஸ்க்கு ஸ்பெண்ட் பண்ணுங்க. இதுதான் கல்டிவேட் குட் ஹேபிட்ஸ்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர் பக்கவாதத்தையும் வெல்லலாம், நலவாழ்வு நாற்பது நம் கைகளில் மற்றும் வலிப்பு நோய் அறிவோம் தெளிவோம் புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்போர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.